இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய வேர்ஹவுஸ் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா முந்நூறுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதற்கான ஆட்கள் தேவைப்படுது. இதற்கான முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த வேர்ஹவுஸ் நிறுவனத்தில் என்ன வேலைகளுக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பிக்கர் வேலைக்கான ஆட்கள் தான் தேவைப்படுது. இந்த வேலைக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தில் ஓடி அவைலபிள். நீங்கள் ஒன் ஹவர் ஓட்டி பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபான்ற விகிதத்தில் உங்களுக்கு வழங்கப்படுது. இந்த நிறுவனத்தில் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் மட்டுமே நீங்கள் ஓட்டி பார்த்தா கூட இருபத்தி ஆறு நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபது ரூபா வரைக்கும் உங்களுக்கான ஓட்டி அமௌண்ட் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதற்கான டேக் ஹோம் சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு ரூபா உங்களுக்கான டேக் ஹோம் சேலரியாகவே இருக்கும். இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா நைட் ஷிஃப்ட் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எழுபத்தைந்து ரூபான்ற விகிதத்தில் வழங்கப்படுது. அடுத்தபடியாக அந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேண்டீன் ஃபெசிலிட்டி இருக்குது அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா மந்த்லி நமக்கு ஆயிரத்தி நாற்பது ரூபா நமக்கான டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸாக இருக்கும். வெளியூர் நபர்களுக்கு தங்குமிடத்திற்கான உதவி செய்யப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான அமௌண்ட் பார்த்தீங்கன்னா மந்த்லி பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் பிடித்தம் செய்யப்படும் அப்படின்றதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான வேலை நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காலை எட்டு மணியிலிருந்து மாலை ஐந்து முப்பது மணி வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இரண்டாவது ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா இரவு எட்டு மணியிலிருந்து காலை ஐந்து முப்பது மணி வரைக்கும் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் படிக்க தெரிஞ்சிருக்க வேண்டியது அவசியம். இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டத்தில் ஐயம்பாளையம் அப்படின்ற லொக்கேஷனில் தான் நமக்கான வேலைவாய்ப்பு இருக்கும் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலைவாய்ப்பும் இங்கே தான் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை கேட்டு தெரிஞ்சிக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.